Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனல். நம்ம சேனலில் நிறைய கோயில்களை பற்றி, சித்தர் வழிபாடை பற்றி, நாயன்மார்களை பற்றிலாம் நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் வந்து இன்றைக்கி ஒரு அருமையான கோவில், தெரிந்த கோவில் தான். ஆனால் பல விஷயங்களை வந்து நம்ம வந்து இந்த இந்த பதிவு மூலிமா நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த வகையில் வந்து எலி வழிபட்ட கோவிலான இந்த அருள்மிகு திருமறைக்காடர் திருக்கோவில் வந்து எங்கே அமைஞ்சிருக்கு, அதோட வரலாறு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். விலங்குகள் வழிபட்ட கோவிலில் இன்னைக்கு எலி வந்து சிவனை வழிபட்ட ஸ்தலமான அருள்மிகு திருமறைக்காடர் திருக்கோவில் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்கே அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தமிழ்நாட்டில் வேதாரண்யம் அப்படிங்கிற ஊரில் திருமறைக்காடு அப்படிங்கிற ஸ்தலத்தில் வந்து அமைஞ்சிருக்கிற கோவில் இது. மூலவர் வந்து திருமறைக்காடர், அம்மன் வந்து வேதநாயகி, தலவிருட்சம் வன்னிமரம், தீர்த்தம் வந்து வேத தீர்த்தம்ங்க. வடமொழியில வேதங்கள் ரிக், யஜுர், சாம, அதர்வன அப்படின்னு நான்கு வேதங்கள் வந்து இருக்கு. மனித உருவம் கொண்டு இந்த ஸ்தலத்திற்கு அண்மையில உள்ள நாலு வேதாதிபதி அப்படிங்கிற ஊர்ல தங்கி அருகாமையில உள்ள புஷ்பமனம் அப்படிங்கிற ஊர்ல மலர் எடுத்து இந்த ஸ்தலம் இறைவனை போற்றி வழிபாடுகள் செய்தன. அந்த நான்கு வேதங்களும் வழிபாடு செய்த ஸ்தலம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. கலியுகம் பிறந்த உடனே இனி நல்லவற்றுக்கு காலம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, இனி நாங்கள் இருப்பது நல்லதல்ல அப்படின்னு சொல்லிட்டு இறைவனிடம் கூறிவிட்டு இந்த ஸ்தலத்தோட பிரதான வாயிலை அடைத்து விட்டு சென்று விட்டன அப்படின்னு ஒரு கதை வந்து இருக்கு. இன்னைக்கும் இந்த ஸ்தலத்துல சுற்றி மரம், செடி, கொடி அப்படின்னு வனமாக இருந்து இறைவனை வழிபாடு செஞ்சு வருவதாகவும் வந்து கருதப்படுது. பிரதான வாயில் அடைக்கப்பட்ட பின்னர் பொதுமக்கள் பக்தியில் உள்ள திட்டு வாயில் வழியாக வந்து இறைவனை வழிபட்டு வந்தார்கள். பின்னர் இந்த ஸ்தலத்துக்கு வருகை தந்த திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரும் தேவார பாதம் பாடி கதவை வந்து திறந்ததாகவும் ஒரு கதை வந்து இருக்கு. சா நாயன்மார்களில் ஒருவரான அப்பரும் ஞான சம்பந்தரும் திருத்தலம் தோறும் சென்று எம்பெருமானை போற்றி பதிகம் பாடி வருகையில் இந்த திருமறைக்காட்டிற்கு வந்தார்கள். அப்போது வேதங்களை வழிபட்ட ஸ்தலத்துக்கு மறைக்காட்டீஸ்வரரை வழிபட எண்ணி கோயிலுக்கு செல்லும் போது கோயிலோட பிரதான வாயிற்கதவு மூடப்பட்டிருந்துதான். இறைவனை எல்லாரும் பக்கத்து வாயில் வழியாக சென்று வழிபட்ட வண்ணம் இருந்திருக்காங்க. இதை பார்த்த அப்பரும் சம்பந்தரும் இறைவனை வணங்க இப்படி ஒரு சிக்கல் இருப்பது அப்படி ஏன் அப்படின்னு வந்து வினவினாராம். வேதங்கள் பூஜித்து வந்து வரம் பெற்று பின்னர் திருக்கதவை தாழிட்டு விட்டு சென்ற விபரம் வந்து கேட்டு வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. உடனே ஞானசம்பந்தர் அப்பரிடம் மிக்க பழமை மிக்க வேதங்களை வழிபட்ட இந்த திருக்கோவில் கதவை திறந்து இறைவனை நேராக தரிசிப்பது திருப்பதிகம் பாடி அருளுமாறு வேண்டிக்கிட்டாங்க. அதை கேட்ப அப்பரும் மிகுந்த ஆறாமையுடன் கிட்டத்தட்ட மொத்தம் பத்து திருப்பாசுரம் பாடிய உடனே கதவு வந்து தானாகவே திறந்து கொண்டது. உள்ளே சென்ற ஆனந்த பரவசத்துடன் மறைக்காட்டீஸ்வரரை வணங்கிட்டு வெளியே வந்தபோது அப்பர் சம்பந்தரே இந்த கதவு எப்போதும் மூடவும் திறக்கவும் பதிகம் பாடும் அப்படின்னு கேட்டுக்கொள்ள ஞானசம்பந்தர் சதுரம் மறை அப்படின்னு ஒரே ஒரு திருப்பதிகம் பாடியுடன் கதவு மூடிக்கொண்டதாம்.
இறைவனோட இந்த கருணையை எண்ணி இருவரும் பரவசம் எய்தனாராம். அப்படிப்பட்ட திருக்கோயில் இந்த கதை வந்து நிகழ்ந்த கோயில் இது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இறைவன் வந்து சுயம்பு மூர்த்தியாக வந்து அமைச்சிருக்காங்க. இறைவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திரும திருமறைக்காட்டர் வேதாரணீஸ்வரர் அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. இறைவியை வந்து வேதநாயகின்னு வந்து அழைக்கிறாங்க. இவ்வூர் முன்பு திருமறைக்காடு அப்படின்னும் கோயில் திருமறைக்காடார் அப்படின்னும் தமிழில் அழைக்கப்பட்டது. வேத காலத்துக்கு பிறகு வேதாரண்யம், வேத ஆரண்யம் அப்படின்னு கோயிலோட அந்த ஊர் வந்து வேதாரண்யம் அப்படின்னு வந்து அழைக்கப்படுறாங்க. வேதங்கள் வழிபட்டதாக இந்த பெயர் பட்டது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அகத்தியருக்கு திருமண காட்சி நல்கிய திருத்தலம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. தங்களால் அடைக்கப்பட்ட திருக்கதவினை அப்பரடிகள் திற திறப்பிக்கவும் ஞானசம்பந்தர் திருக்காப்பிடவும் பாடிய பெருமை பெற்ற ஸ்தலம். ராமர் ராவணனை கொன்ற பழி நீங்க பூஜித்த ஸ்தலம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. திருவிளையாடற் புராணம் அருளிய பரஞ்சோதி முனிவர் அவதார ஸ்தலமும் இதுதான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இங்குள்ள மரகத லிங்கம் முசுகுந்த சக்கரவர்த்தியால் நிர்மாணிக்கப்பட்டது அப்படின்னு சொல்ற வகையில இந்த கோவில் சோழர்கள் காலத்துல சேர்ந்த கல்வெட்டு பதிவுகளோட காணப்படுது. இந்த கோவிலை நிர்வாகத்துல குறிப்பிட்ட காலத்துல இலங்கை வரணி ஆதீனத்தை பங்களிப்பும் வந்து இருந்ததாகவும் வந்து சொல்றாங்க. தியாகேச சன்னதியில் உள்ள மரகத லிங்கத்திற்கு காலை மாலை இருவேளையும் பூஜைகள் வந்து பண்றாங்க. இந்திரன் அளித்த முசுகுந்தன் பிரதிஷ்டை செஞ்ச லிங்கம் இது அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த கோவிலோட கருவறையில பரமசிவன் பார்வதி இருவரும் திருமண கோலத்துல காட்சி அளிப்பது வேற எங்குமே இல்லாத ஒரு இடம், அவ்வளோ சிறப்பு வாய்ந்த இடம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அறுபத்தி நான்கு சக்தி பீடங்களில் ஒன்றான சுந்தரி பீடம் அமைய பெற்ற கோயிலும் இதுதான் அப்படிங்கிற சிறப்பும் இந்த கோயில் வந்து பெற்றிருக்கு. தல விருட்சமாக வன்னி மற்றும் புன்னை மரங்கள் திகழ்கின்றன இந்த இந்த ஸ்தலத்துல. இவற்றில் வன்னி மரத்துல ஒரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா காய்கள் நீளமாகவும் முட்கள் உடையதாகவும், இன்னொரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா காய்கள் வந்து உருண்டையாகவும் முட்கள் இல்லாமலும் இருக்கிறது இன்னும் ஒரு சிறப்பு. வேதநாயகி கோயிலில் அம்பாள் வேதநாயகி எனவும், தமிழில் யாழை பழித்த மொழியால் அப்படின்னு, வடமொழியில வீணாவாத விதூஷணி அப்படின்னு வந்து அழைக்கப்படுறாங்க. அம்பிகையோட குரல் சரஸ்வதியோட வீணை நாதத்தை விட இனிமையானதாக இருந்ததுனால யாழை பதித்த மொழியால் அப்படின்னு பெயர் வந்ததாகவும் வந்து சொல்றாங்க. முறை பசியுடன் இருந்த எலி ஒன்று திருமறைக்காடு கோயில் தீபத்தில் உள்ள நெய்யை தனக்கு ஆகாரமாக உட்கொள்ள வந்ததாம். தன்னை அறியாமல் எலி தன் மூக்கால் அந்த சமயம் அணையும் தருவாயில இருந்த தீபத்தை திரிய தூண்டி விட்டதால தீபம் சுடர்விட்டு பிரகாசிக்க ஆரம்பிச்சதாம். சிவன் கோயில் விளக்கு அணையாமல் காத்த பயனோட காரணமாக எலி அடுத்த பிறவியில சிவபெருமானோட அருளால மகாபலி சக்கரவர்த்தியாக பிறக்க நேர்ந்ததாக வந்து ஒரு புராண கதையும் இருக்கு. இந்த கதை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த விபரத்தை திருநாவுக்கரசர் தன்னோட திருக்குறுக்கை சிவ சிவத்தல பதிகத்துல எட்டாம் திருப்பாட்டிலையும் வந்து சொல்லியிருக்காரு.
முசுகுந்த சக்கரவர்த்தி தியாகேச பெருமானை எழுந்தருளிவித்த ஏழு விடங்க ஸ்தலங்களில் இதுவும் ஒன்று அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த இந்த ஏழு விடங்களை பற்றி நான் ஏற்கனவே தனி பதிவு வந்து உங்களுக்கு வந்து போட்டிருக்கேன். அதை வந்து பார்க்காதவங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயோ இல்லை கார்ட்ஸ்லேயோ நான் வந்து உங்களுக்கு வந்து போடுறேன். முடிஞ்சால் அந்த அந்த பதிவையும் பாருங்கள். ஏழு விடங்கங்கள் எங்கெங்கே இருக்குது, அந்த திருவாரூர் சுற்றியே வரும், அதை வந்து நம்ம பார்த்துக்கலாம். இந்த ஸ்தலத்தில் பிரம்மா பூஜை செஞ்சு தனக்கு சிருஷ்டி தொழிலை வந்து செய்ய செஞ்சு செய்ய ஆரம்பிச்சாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அகத்தியர், விஸ்வாமித்திரர் தவிர கௌதமர், வசிஷ்டர் போன்ற முனிவர்களும் இந்த ஸ்தலத்துக்கு வந்து இறைவனை வந்து வழிபட்டிருக்காங்க. அவ்வளோ மிகச்சிறந்த ஸ்தலம் இது. இந்த ஸ்தலத்தில் வந்து சிறப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ இருக்குது. சுதந்திர போராட்டத்தை போது பெரும் திருப்பு முனையாக அமைஞ்சது வேதாரண்ய உப்பு சத்தியாகிரகம் இல்லையா? அந்த வேதாரண்யம் தான் இங்கே வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு பெற்றதாக வந்து விளங்கிட்டு இருக்கு. இங்கே வந்து மாசி மகம் பிரம்மோற்சவம் இருபத்தி ஒம்பது நாட்கள் வந்து நடைபெறுது. அவ்வளோ அருமையாக வந்து இங்கே வந்து கொண்டாடுவாங்க. ஆடிப்பூரம் பத்து நாட்கள் வந்து கொண்டாடுறாங்க. இது அம்மனுக்கு நடக்கும் பெரிய அளவிலான திருவிழாவாக வந்து இருக்கும். இந்த கோவில் காலை ஆறுலேருந்து பதினோரு மணி வரை, மாலை ஐந்துலேருந்து எட்டரை மணி வரைக்கும் திறந்திருக்கும். கோவிலோட முகவரி சொல்கிறேன். அருள்மிகு திரு திருமறைக்காடு திருக்கோயில், வேதாரண்யம், திருமறைக்காடு, நாகப்பட்டினம் மாவட்டம்ங்க. இது வந்து நாகப்பட்டினத்துலேருந்து தஞ்சாவூர் ஊர்லேருந்தும் வேதாரண்யத்துக்கு நிறைய பஸ்ஸு வந்து இருக்குது. திருத்துறைப்பூண்டியிலேருந்து பேருந்து வசதியும் வந்து இருக்குது. முக்கிய ஊர்களிலிருந்து கிட்டத்தட்ட நாகப்பட்டினம் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர், திருத்துறைப்பூண்டியிலேருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர், திருவாரூர்லேருந்து அறுபது கிலோமீட்டர், கோடியக்கரையிலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டரில் இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக அந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நம்புறேன். வேற ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.